ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே காயு பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்ட்னர்கிட்ட இந்த ஒரு மூணு விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன இப்படி இருக்க, உனக்கு ஒழுங்காக நீட்டாக அழகாக ட்ரெஸ் பண்ணவே தெரியாதா? தயவு செஞ்சு இந்த மாதிரி நம்மளோட பார்ட்னரை பார்த்து யாரும் கேட்காதீங்க. ஏன்னா அடுத்தவங்க சொல்லும் போது இது பெருசாக தெரியாது, ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம பார்ட்னரை நம்ம சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா இவங்க நம்மளே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே, கூட இருக்கிறவங்களே இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. உண்மையிலேயே அவங்க ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதை பொறுமையாக ஸ்வீட் அண்ட் சாஃப்டாக சொன்னாவே அவங்க மாற்றிப்பாங்க. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பார்ட்னருக்கு ஏதாச்சும் கோலு, ட்ரீமு, ஆம்பிஷன் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்குது அப்படின்னா அதை பார்த்து கலாய்க்காதீங்க, சிரிக்காதீங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் டெவலப் ஆகுறதுக்கு மெயின் ரீசனே நீங்களாக தான் இருக்கணும். ஏன்னா உங்கள் பார்ட்னருக்கு ஒரு கோல் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட்டிவாக கூட இருக்கணும். சப்போர்ட் பண்ணுற நீங்களே கலாய்ச்சிங்க அப்படின்னா அவங்க எப்படி முன்னாடி மூவ் ஆகுவாங்க? ஸோ அவங்களோட ட்ரீமு உங்களோட ட்ரீமாக நினச்சி அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயந்தான். ஸோ கலாய்க்க வேணாம், கூட இருந்து ட்ராவல் பண்ணலாம். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பார்ட்னரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸு இல்லை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனை பற்றி உங்கள் பார்ட்னர்கிட்டயே தப்பாக சொல்கிறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்க இல்லை நம்மளோட பேரண்ட்ஸு, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு நமக்கு பிடிச்சவங்கள பற்றி நம்மக்கிட்ட சொன்னால் எப்படி கோவம் வரும், அதே மாதிரி தான் நம்ம பார்ட்னருக்கும் வரும். உங்களுக்கு வந்தால் ரத்தம், உங்கள் பார்ட்னருக்கு வந்தால் தக்காளி சட்னியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாஸ்.